இந்த கரகம் புடிச்சவனுக்கு காசு கொடுத்தவங்க கடப்பாரையும் கொடுத்தாங்கன்னு அவன் சொன்னது போதும். சும்மாவே சலங்கை கட்டி ஆடுற மனோசு இன்னும் பயங்கரமா சலங்கைய கட்டி ஆடி இருக்கிறார். எத்தனை நாள் தான் சோலோ டான்ஸே ஆடுவேன், ஒரு குரூப் டான்ஸ போடுவோம்னு போட்டிருக்காரு. நேத்து சென்னை அல்லோல கல்லோலப்பட்டுச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஒத்த ஆளு குத்துனாலே கும்மா குத்தா இருக்கும். நேத்து குரூப்பா சேர்ந்து கும்மா குத்து குத்தி இருக்கிறாங்களாமா. இப்படி ஒரு அஞ்சு இப்படி ஒரு அஞ்சு மொத்த 10 சேர்ந்து குத்துனா தாங்குவானா அந்த பித்தன். இப்ப எல்லாரும் பேசுனதை பத்தி பேசுறதுக்கு நமக்கு நேரம் இல்லையா? அதனால சீட்டை குலுக்கி போட்டு பார்த்தேன். அப்படி போட்டதுல லேட்டஸ்ட் வரவு யாருன்னு பார்த்தா உமாபதி கிருஷ்ணன் தான் சீட்ல வந்திருந்தாரு. சரி, அவரு பேசினதை அப்படியே எடுத்து பேசலாம்னு முடிவு பண்ணி வந்திருக்கிறேன். நானாரு தெரியுமில்ல, அவரு ரொம்ப புன்னகையோட சில விஷயங்களை பேசினாரு. அதை எடுத்து புன்னகையில பேசலாம்னு தான் நான் வந்திருக்கிறேன். பெரியார பத்தி பேசி மொத பாலே சிக்ஸர்ல ஆரம்பிச்சாருங்க உமாபதி கிருஷ்ணன். இப்ப அந்த சிக்ஸர் போன பாலை பத்தி பேசலாமா?
வந்து மன்னர்களுக்கு அடிமை, மன்னர்கள் வந்து கடவுளின் அடிமை, கடவுள் வேதத்திற்கு அடிமை, வேதம் பார்ப்பனியர்களுக்கு அடிமை. இதுதான் அந்த ஆர்டர். இந்த ஆர்டரை தான் திருப்பி அதை தான் என்ன பண்ணார் பெரியார் வந்து வேற வெட்டி விட்டார்.
மக்கள் மன்னருக்கு அடிமை, மன்னர் கடவுளுக்கு அடிமை, கடவுள் மந்திரங்களுக்கு அடிமை, மந்திரம் பாப்பானுக்கு அடிமை. அப்ப இன்டைரக்டா மந்திர ஓதுற பாப்பானுக்கு சாமி அடிமை, மந்திர ஓதுற பாப்பானுக்கு டைரக்டாவே மன்னர் அடிமை, மந்திர ஓதுற இதே பாப்பானுக்கு மொத்த மக்களும் அடிமை. இப்படி இருந்தத பெரியார் அப்படியே வெட்டி களைச்சு விட்டாராம, தலைகீழ திருப்பி வச்சுட்டாரு. மக்களுக்கு தான் எல்லாருமே அடிமைன்னு சொன்னா மந்திர ஓதுற பாப்பான் சும்மா இருப்பானா? உடனே அங்க இருந்த ஒருத்த பச புடிச்சு வந்தேன், பெரியார் ஒரு விரோதி. யாருக்குடா விரோதி? தமிழ் மொழிக்கு விரோதி. ஓ, அப்ப தமிழ் மொழியை பத்தி அவர் என்னடா அப்படி சொன்னாரு? தமிழ் மொழிய ஒரு சனியன்னு சொல்லிட்டாரு. ஆமா, சனியனை சனியன் தானே சொல்லுவாரு. இந்த தமிழ் மொழி எங்கேயாச்சும் சாதி மறுப்ப பேசிச்சா, சமத்துவத்தை பேசிச்சா, சமூக நீதியை பேசிச்சா? மொழி எப்படிங்க இதெல்லாம் பேசும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த மொழி தானடா தலையில பிறந்தவன் பிராமன் அப்படின்னு சொல்லுச்சு. அப்புறம் பக்தி இலக்கிய காலத்துல அப்படித்தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் அந்த கம்பராமாயணத்துல இதெல்லாம் சரிதான்னு சொல்லுச்சு. பெரிய புராணத்துல பெருசு பெருசா புழுகில வச்சது. இந்த தமிழ் மொழிய சனியன்னு சொல்லாம அப்புறம் வெள்ளியன்னா சொல்லுவாங்க. அப்ப தமிழ் மொழிய சனியன்னு சொன்னதுனால யாருக்கு பாதிப்பு? மேல இருக்கிறவனுக்கு பாதிப்பு. ஒருவேளை இந்த தமிழ் மொழி ஆகச்சிறந்த மொழியாக இருந்திருந்தால் ஜஸ்ட் டு ஸ்பீக் மட்டும் தெரிஞ்ச என் தாத்தனுக்கு ஏன் tamil மொழிய டு ரைட் டு ரீடுன்னு தெரியல? அதுதான் tamil மொழி சனியன் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு என் தாத்தா அதை படிக்காம போனா? பெரியார் தமிழ சனியன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த தாத்தனோட பேத்தி tamil படிக்க ஆரம்பிச்சேன். சிறந்த மொழி தமிழை படிக்காத என் தாத்தனை விட சனிய மொழி தமிழை படிச்ச பேத்தி நான் எவ்வளவோ மேலுன்னு இந்த கடப்பாறைய வாங்கினா கரை குடிச்ச நாய்க்கு தெரியாம போயிடுச்சு. ஆனா அந்த நாய்க்கெல்லாம் தெரியாமலா இருக்கு. காசுக்கு வேண்டி பேசுற நாய் இத கூட பேசாம என்ன ஒண்ணு. இந்த நாய் என்னைக்காச்சும் காசுக்கு எகேன்ஸ்டா பேசியிருக்கா? காசுக்கு வேண்டி அந்த கடப்பாறை பெருசுன்னு பேசுற நாய் தானது. இப்படி ஆரம்பிச்ச நம்ம உமாபதி தோழர் அவர்கள் அந்த கடப்பாறை வாங்கின நாய கடுகு மீச வச்ச வடிவேலுன்னு சொல்லி போட்டாரே. ஆட சிரிச்சு சிரிச்சு இப்ப வரையும் சிரிச்சுக்கிட்டே தானுங்க இருக்கேன். அது எப்படி அவனை பார்த்ததும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னதும் அதான் நம்மளை பார்த்தாலே தெரியுது இல்லைங்க அப்படின்ட்டாரு. இந்த மாதிரி என்ன ஒரு ஒப்பீட்டை நான் இதுவரையும் கேட்டதே இல்லைங்க. பார்த்தோன்னே கை கால அமர்த்தி விடப்பா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. காசுக்கு வேண்டி இந்த நாயும் எது வேணா பண்ணும்ல. இப்படி மொத்த கான்ட்ராக்டையும் வாங்கின இந்த நாய் சப் கான்ட்ராக்டா சில பருதா போட்ட பிள்ளைங்களுக்கும் கொடுத்துருக்குறா. அப்படி சப் கான்ட்ராக்ட்ல வாங்கின பருதா போட்ட பிள்ளைங்க என்ன பண்ணும்? அதுக்கும் உமாபதி என்னன்னே சில விஷயங்களை சொல்லி இருக்கிறாரு. கண்ணன்னு இப்படி பேசுறதை விட தாய் மதத்துக்கு திரும்பிட்டு பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருன்னு அந்த பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணி இருக்கிறாரு.
உங்க நொன்ன வந்து சொன்னா என்னன்னா, எல்லாம் தாய் மதம் திரும்புங்கன்னு. நீ அப்படியே தாய் மதம் திரும்பிடுவியா? திரும்ப பார்ப்போம். வீட்டில் ஒரு செருப்பை கவ கொடுத்து ஒரு செருப்புல ஒன்று அடிப்பாங்க.
ஏன்னா அந்த பிள்ளை எதுக்கு தாய் மதத்துக்கு திரும்பணும் அப்படின்னு நானும் உமாபதி அண்ணனுக்கு போன போட்டு கேட்டேன். அண்ணன் சொன்னாரு, இதோட நிறுத்திட்டியே, அடுத்து பேசுறது கேளுன்னு என்ன திட்டினாரு. அப்புறம் பார்த்தாதான் தெரியுது தாய் மதத்துக்கு திரும்பணும்னு சொன்னதே இந்த கடப்பறைய வாங்கின கேரம் முடிச்சவனாமே. ஏன் தாரிகா கண்ணு, நீங்க உங்க அண்ணன் சொன்ன மாதிரி தாய் மதத்துக்கு நீங்க திரும்ப போறீங்க, சரி அப்போ உங்க பேரை கூட மாத்திக்குவோம். தலையில இருக்கிற அந்த துண்டை கழட்டி போட்டு நெத்தியில வந்து அந்த பவுடரை கூட அடிச்சுக்கலாம், பேரை மாத்திக்கலாம். அது உங்க கட்சிக்கு கை வந்த கலையாச்சே. சைமன் சீமானா மாறின மாதிரி, செபாஸ்டியன் செந்தமிழா மாறுற மாதிரி, ஞானாம்பாள் கயல்விழியா மாறின மாதிரி. அப்ப நம்ம தாரிகா சல்மாவை மால்சா தாரிசான்னு மாத்திக்கலாம். ஆமா, நீங்க மாறுனீங்கன்னா உங்களுக்கு என்ன சாதி போறது? ஐயோ தப்பா பேசிட்டேனே, தப்பா பேசிட்டேனே. நீங்க என்ன குடிக்கு மாறுவீங்க? ஆதிக்குடியா, அதுக்கப்புறம் வந்த பாதிக்குடியா, இல்ல ஆதிக்குடியும் பாதிக்குடியும் கலந்து மீதி குடியா, இல்ல மொத்தமா குடி முழுகி போச்சுன்னு ஏதோ ஒரு குடியா? எந்த குடிக்கு வருவீங்கோ சொல்லுங்க? மால்சா தாரிசா? நீங்க இந்த தாய் மதத்துக்கு வந்தீங்கன்னா நாதியத்து கூட வாழலாம், சாதியற்று வாழ முடியாது. சாரி குடியற்று வாழ முடியாது. முதலில் உங்கள் குடியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் கஷ்டம்தான் மால்சா. ஏன்னா இங்க எதுவுமே புதுசா கிடைக்காது, பை பர்த்ல தான் கிடைக்கும். என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. உமாபதி அண்ணன் சொன்ன மாதிரி தாய் மதத்துக்கு மாறிட்டு வேணா பேசுங்க. அப்புறம் எங்க உமாபதி அண்ணன் இவன் பெருமையா பேசினான்ல பாரதியாரோட அந்த புதுமை பெண் போட்டோ, அதை கிழிச்சு போட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க, நார் நாரா கிழிச்சு நாராசமா போட்டாரு. இந்த பாரதியாருங்கிற அந்த கிறக்கு முடிச்சவன் என்ன பண்ணானாமா, சும்மா தானே இருந்துக்கிறேன், ஆட வேலை வெட்டி போகாம வெட்டியா இருந்த பையா சொல்றானுங்க. இவரோட பழக்க வழக்கமே மன்னர்களோட சேர்ந்து இருக்கிற பழக்கம்தான். அப்புறம் அன்னைக்கு இருந்த மன்னர்கள் வந்து வேலைக்காரங்களா போயிட்டாங்க. அப்புறம் அது என்னது, பரங்கியரா போயிட்டாங்க. பாரதி மாதிரி சொல்லி பார்த்தேன். வெள்ளை பரங்கியை துற என்ற காலமும் போச்சு. அதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தைய அந்த கடப்பாறை வாங்கின கேக முடிச்சவன் சொல்ல மாட்டான். பாப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சு, வெள்ளை பரங்கியை துறை என்ற காலமும் போச்சு. அந்த பரங்கியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கொஞ்சம் படிச்சவங்க, பொண்டாட்டிய பக்கத்துல நிக்க வச்சு சும்மா பொண்டாட்டிய உட்கார வச்சு பக்கத்துல கம்பீரமா நின்னு போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பாங்க. அத பாரதியார் ஈயடிச்சாங்காப்பியா பண்ணதுதான் இந்த போட்டோவாமா அப்படின்னு உமாபதி அண்ணா போட்டோ உடைச்சு போட்டாரு. இது பெண் விடுதலையும் இல்ல, மண் விடுதலையும் இல்ல, போட்டோ போபியான்னு சொல்லிட்டாரு. இதுக்குத்தான் உமாபதி அண்ணன்னு பேச விட்டு கேட்கணுங்கிறது. அப்புறம் உமாபதி அண்ணன் லாஸ்டா கொடுத்த பஞ்சை பார்த்துட்டு நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். அந்த பஞ்சு என்னன்னா, சீமானுங்கிற இந்த வாடகை வாயன், சாரி இந்த கடப்பார வாயன், இது வரைக்கும் யாரையெல்லாம் புகழ்ந்து பேசிட்டு இருந்தானோ அவங்களையெல்லாம் தான் திட்டி பேசிட்டு இருக்கான். யாரையெல்லாம் திட்டி பேசிட்டு இருந்தானோ அவங்களையெல்லாம் புகழ்ந்தும் பேசிட்டு இருக்கிறான். யாரையெல்லாம் ஆகும்னு சொன்னானோ அவங்களையெல்லாம் ஆகாதுங்கிறான். யாரையெல்லாம் ஆகாதுன்னு சொன்னானோ அவங்க எல்லாம் இப்ப ஆகுறாங்க. As per the astrology of the வாய் ஆஃப் the கடப்பாறை ஆஃப் the சீமான், கூடிய சீக்கிரம் சனிகளை பத்தி தப்பா பேசுற காலம் வந்துடும். ஏன்னா இவன் வாய் அப்படிப்பட்ட வாய். ஏன்னா இவனுக்கு அப்படி எந்த காசும் இல்லை. காசுனா நோக்கம். இவன் நோக்கம் ஃபுல்லா கேஷ் தான். சோ காசு இல்லாத நாயை காசுக்காக எதை வேணாலும் பேசும் அப்படிங்கிறதுக்கு இவன் தான் வாழும் உதாரணம். சோ இந்த சில்லற பையன், இந்த எடுபுடி, இந்த வாடகை வாயன், இந்த துரு புடிச்ச கடப்பறை மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற காலம் வெகு விரைவில் வந்துடும். அண்ணன் சொன்ன ஜோசியம் கூடிய சீக்கிரம் நிறைவேற போகுது. கூட நின்னு அவன் என்ன கத்துறானோ அதெல்லாம் கத்திக்கிட்டு இருக்க தம்பிகளோட நிலைமைதான் கவலைக்கடமா இருக்கு. ஏன் அண்ணன் ஈஸியா மாறுவாருன்னு சொன்னார் தெரியுமா? அவனுக்கு என்னப்பா, அவன் சீமான் என்ன வேணாலும் பேசுவான். ஆனா நம்ம புன்னகையோட தான் பேசணும். நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.